ஆண்டவருடைய பரிசுத்த நாமத்துக்கு ஸ்தோத்திரம். இந்த நாளிலே தேவன் தேவனுடைய வார்த்தைகளை பகிர்ந்து கொள்ள, உங்களோடு பகிர்ந்து கொள்ள கர்த்தர் என்னை இந்த நாளிலே கொண்டு வந்திருக்கிறார். தேவனுடைய செய்தியை கொடுக்க என்னை ஆயத்தப்படுத்தி இருக்கிறார். ஆண்டவருடைய வார்த்தை ஜீவன் உள்ளதா இருக்கிறது. தேவ பிள்ளைகளை, இந்த நாளிலே நாம் அதை எடுத்து நம்ம வாசிக்க இருக்கிறோம். வேதத்துல நம்ம இந்த உலகத்திலே நாம் பார்க்கும்போது சமாதானம் என்ற ஒரு வார்த்தையை எல்லார் வாயிலே கேட்கறது ரொம்ப கஷ்டமா இருக்கு. எந்த மனுஷர்களிடத்துல நீங்க எப்படி இருக்கிறீங்க அப்படின்னு கேட்டா, ஏதோ இருக்கிறேன், ஏதோ இருக்கிறேன், இப்படித்தான் எல்லாரும் பேசுறாங்க. பாத்தீங்கன்னா அவங்க அவங்க குடும்பத்துல அவங்க இடத்துல எல்லாமே இருக்கு. இல்லாதவங்க வார்த்தை, இல்லாதவங்க இடத்துல இருந்து வருகிற வார்த்தையும் ஏதோ இருக்கிறேன், இருக்கிறவர்கள் இடத்துல இருக்கிற வார்த்தையும் ஏதோ இருக்கிறேன். ஏன் அப்படி? இதற்கு நான் வேதத்திலிருந்து சில வார்த்தைகளை எடுத்து உங்களோடு பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். வேத புஸ்தகத்துல சங்கீதம் என்ற அதிகாரத்திலிருந்து இருபத்தி ஒன்பது பதினோராவது வசனம். கர்த்தர் தமது ஜனத்திற்கு பலனை கொடுப்பார், கர்த்தர் தமது ஜனத்திற்கு சமாதானம் அருளி அவர்களை ஆசீர்வதிப்பார். கர்த்தர் தமது ஜனத்திற்கு பலன் கொடுப்பார். பலன் இல்லைன்னா ஒரு மனிதனால ஓட முடியாது, சரிங்களா? எல்லாரும் சொ பலவீனம், ரொம்ப மாம்சமோ பலவீனம் என்று வேதம் சொல்லுகிறது. ஆவியோ உற்சாகம் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. தேவனுடைய பரிசுத்த ஆவிதாங்க நம்மளை ஓட செய்யும், அதிகமா ஓட செய்யும். அதற்காகத்தான் தேவன் சொல்லுகிறார், கர்த்தர் தமது ஜனத்திற்கு பலனை கொடுப்பார், கர்த்தர் தமது ஜனத்திற்கு சமாதானம் அருளி அவர்களை ஆசீர்வதிப்பார். சமாதானத்தை குறித்து தான் நம்ம பேச போகிறோம். சமாதானத்தை அருளி ஆசீர்வதிப்பார். அல்லேலூயா. இங்கே நாம் வாசிக்கிறோம், கர்த்தர் தமது ஜனத்திற்கு. சமாதானம் எங்கே இருக்கிறது? நம்ம நினைக்கிறோம் பணத்துல இருக்கு, ஒரு வீடு கட்டினா நம்மளுக்கு சமாதானம் வந்துடும், ஒரு கார் வாங்கிட்டா சமாதானம் வந்துடும், நம்ம பிள்ளைங்களுக்கு கல்யாணம் பண்ணிட்டா சமாதானம் வந்துடும். இல்லைங்க. இதற்கு ஆண்டவர் ஒரு வார்த்தை சொல்லுகிறார், உனக்கு பூமியில சமாதானம் இல்லை, அப்போ எங்கிருந்து சமாதானம் வரும் அப்படின்னு பார்த்தோம்னாக்கா இன்னொரு வசனத்தை நாம் எடுத்துக்கொள்வோம். yovan பதினாலாவது அதிகாரத்துல இருபத்தி ஏழாவது வசனத்தை நாம் வாசிக்கலாம். சமாதானத்தை உங்களுக்கு வைத்து போகிறேன், என்னுடைய சமாதானத்தையே உங்களுக்கு கொடுக்கிறேன், உலகம் கொடுக்கிற பிரகாரம் நான் உங்களுக்கு கொடுப்பதில்லை, உங்கள் இருதயம் கலங்காமலும் பயப்படாமலும் இருப்பதாக. ஆண்டவர் சொல்லுறார், உலகம் கொடுக்கிற சமாதானத்தை நான் உங்களுக்கு கொடுக்கவில்லை.
எந்த சமாதானத்தை? உலகத்துல இருக்கிற சமாதானத்தை நான் உங்களுக்கு கொடுக்கவில்லை. jesus christ நமக்காக வந்தார் பூமிக்கு. அவர் வந்து நம்முடைய சாபத்தையும் பாவத்தையும் அவர் சிலுவையில சுமந்து மரிப்பதற்கு முன்பாக, சிலுவையில சுமப்பதற்கு முன்பாக வேதத்துல சொல்லப்பட்டு இருக்கிறது, நான் உங்களுக்கு சமாதானத்தை கொடுக்கிறேன். அந்த சமாதானத்தை கொடுப்பதற்காகத்தான் இயேசு கிறிஸ்து பூமிக்கு வந்தார். உலகம் ஒரு மாதிரியான ட்ராக்ல போயிட்டு இருக்கு, பாவம் நிறைந்த உலகத்துல போயிட்டு இருக்கு. அந்த உலகத்தை திரு அவர் பக்கமா திருப்பிக் கொள்வதற்காக, ஒரு நல்ல வழி இருக்கிறது என்று காண்பிப்பதற்காக தான் இயேசு பூமிக்கு வந்தார். அவர் சொல்லுகிறார், உலகம் கொடுக்கிற சமாதானம் அல்ல, என்னுடைய சமாதானத்தையே உங்களுக்கு வைத்து விட்டு போகிறேன். பாருங்க, அவர் சொல்லுகிற வசனத்தை நல்லா தியானித்து பாருங்க. உலகம் கொடுக்கிற சமாதானம் அல்ல, என் சமாதானம் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அவருடைய சமாதானம். அவருடைய சமாதானம் என்றால் என்னவா இருக்கும்? அதை ஒவ்வொரு மனுஷன், தனிப்பட்ட மனுஷர்கள், நான் சொன்னது போல தனிப்பட்ட ஒவ்வொரு மனுஷனுக்கு கிடைக்கிற சமாதானம். ஒரு அம்மா இருந்தா சமாதானம், ஒரு அப்பா இருந்தா சமாதானம் இல்லைங்க. நமக்கு நமக்கே ஒரு சமாதானம் வேணும். அது எங்க கிடைக்கும்? அதைத்தான் தேவன் சொல்லுகிறார், நீ என்னிடத்துல வா, என்னுடைய சமாதானம், என்னுடைய சமாதானம். கர்த்தர் அவருடைய சமாதானத்தை கொடுக்க வல்லவரா இருக்கிறார். ஏன் தெரியுமா? நமக்காக அவர் எல்லாவற்றையும் சிலுவையில சுமந்தார். நம்ம பாவம் செய்தவங்க, கடவுள் பாவம் செய்யல. இயேசு கிறிஸ்து வந்து மறுரூபமாக கடவுளா நமக்கு பூமிக்கு வந்தவர். அவர் அவர் மனிதனாக வந்தார். மனிதனை நான் சொன்னேன் இல்லைங்களா, மனுஷர் மனிதனை அவர் சாயல தான் நம்மளை படைத்தார் என்று சொன்னது பாத்தீங்களா? அந்த மனிதர்களுக்காகவே தேவன் மனிதனா வந்தார் பூமிக்கு. அவர் மனிதனா வந்தது மாத்திரமல்ல, ஒரு மனிதன் எப்படி இந்த பூமியில வாழ வேண்டும் என்று நமக்கு கற்றுக் கொடுத்திருக்கிறார். நம்ம சொல்லணும்னா இன்னைக்கெல்லாம் நம்ம சொல்லிட்டு போலாம். ஆனா வேதம் சொல்லுகிறது, அந்த வேதத்தை நம்ம வாசிக்க வாசிக்க நேரம் பத்தாது, காலங்கள் பத்தாது. நமக்கு எங்களுக்கு தெரிந்ததை நான் உங்களுக்கு போதிக்கிறேன். ஏன்னா நிறைய பேர் சமாதானம் இல்லாமல் தவித்து, இங்கே போனா சமாதானம் கிடைக்குமா, அங்க போனா சமாதானம் கிடைக்குமா, பணத்தை கொடுத்து சமாதானத்தை வாங்கி கொண்டு வருகிறீர்கள். ஆனால் நாம் இயேசுவோ இலவசமான சமாதானத்தை நமக்கு கொடுத்திருக்கிறார். ஒரு காலகட்டத்தில நான் கூட சமாதானம் இல்லாமல் தவித்து கொண்டு இருந்தேன். தெய்வ பிள்ளைகளே, எங்கே இருக்கும் எங்கே இருக்கும் தவித்து கொண்டு இருக்கும் போது இப்படிப்பட்ட ஒரு தேவன் இருக்கிறார் என்று ஒருவர் சொன்ன போது அந்த தேவனை நான் நெருங்க ஆரம்பித்தேன். முதலாவது நான் என் கஷ்டத்துக்காக தேவனிடத்துல போனேன்.
ஆனால் நான் அங்க கண்டது ஒண்ணு என்ன தெரியுங்களா? எனக்கு முதலாவது எனக்கு சமாதானம் கிடைச்சிச்சு. சமாதானம், எனக்குள்ள ஒரு சமாதானம், எனக்குள்ள ஒரு சந்தோஷம், நான் வாழ வேண்டும் என்கிற ஒரு சமாதானம், நான் ஏதாவது செய்ய வேண்டும் என்கிற ஒரு சமாதானம், இந்த உலகத்துல என்ன இருக்கிறது அதை நான் நாட வேண்டும் என்கிற ஒரு சமாதானம். இப்படி சமாதானத்தை தேடி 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 ஓட ஆரம்பித்தேன். எப்போ தெரியுங்களா? தேவன் எனக்கு கொடுத்ததுக்கு அப்புறம்தான் சமாதானத்தை தேட ஓடினேன். ஹல்லேலூயா. நமக்கு நிஜமான சமாதானம் ஒண்ணு இருக்கு, பொய்யான சமாதானம் இருக்கு. பொய்யான சமாதானம் உலகத்துல இருக்கிறது எல்லாமே பொய். பிரசங்கி சொல்லுகிறார், வானத்துக்கு மேலே எல்லாம் மாயே, பூமிக்கு கீழே எல்லாமே மாயே மாயே. சாலமோன் ராஜா அவனுக்கு இருந்த பொக்கிஷம் bible ல சொல்லுகிறது, அவனாட்ட ஒரு ஞானவான் இதுவரைக்கும் இருந்ததும் இல்லை, இனிமேலும் இருக்கிறதும் இல்லை. அதே போல ஐஸ்வர்யத்திலையும் கூட அவனாட்ட ஒரு மனிதன் இருப்பதும் இல்லை, இனியும் இருப்பதில்லை என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அப்படிப்பட்ட மனுஷன் எழுதியதுதான் பிரசங்கி. அந்த பிரசங்கி சொல்லுகிறது எல்லாம் மாயே மாயே. அவன் சொல்ல அவன் எழுதினது சொல்கிறான் மாயே. ஆனால் தேவனை தேடும்போது நமக்கு ஒரு சமாதானம் கிடைக்குதுங்க. ஃபர்ஸ்ட் நமக்கு சமாதானம் கிடைக்கும். அப்புறம்தான் அந்த சமாதானத்தை ஏற்றுக்கொண்டுதான் நம்ம ஓட ஆரம்பிக்கிறோம். அது ஒரு பூஸ்ட். அவருடைய சமாதானம்ன்றது ஒரு பூஸ்டுங்க. நீங்க சாப்பிடாமலே அந்த சமாதானத்தை எடுத்துக்கொள்ளுங்களேன், நமக்குள்ள ஒரு உற்சாகம் வந்துடும். தேவனுடைய வார்த்தை தான் சமாதானம். இந்த வார்த்தையை தியானித்து பாருங்கள், உங்களுக்கு உலகம் கொடுக்காத சமாதானத்தை தேவன் நமக்கு கொடுக்க வல்லவராயிருக்கிறார். ஹல்லேலூயா. இன்னொரு வசனத்தை நாம் எடுத்துக்கொள்வோம். ஏசாயா இருபத்தி ஆறு மூணு. நம்ம சமாதானத்தை குறித்து முதல் வசனத்தை நம்ம பார்த்தோம். சங்கீதம் இருபத்தி ஒன்பதுல பார்த்தோம், yovan ல பார்த்தோம். இப்ப நம்ம ஏசாயா தீர்க்கதரிசியோடு சொல்லுகிறார், கர்த்தரை உம்மை உறுதியாய் பற்றி கொண்ட மனது உடையவன் உம்மையே நம்பியிருக்கிறபடினால் நீர் அவனை பூரண சமாதானத்துடன் காத்துக்கொள்வீர். ஹல்லேலூயா. தேடணும், சமாதானம் எங்க இருக்குன்னு தேடணும். இப்போ ஆண்டவர் சொல்றாரு, உலக சமாதானம் இல்லப்பா, உலகத்துல உனக்கு சமாதானம் இல்லை, என்னுடைய சமாதானத்தை நான் வச்சிருக்கேன், நீ அதை தேடி ஓடு. தேடணுங்க. நம்ம தேடாம எதுவுமே கிடைக்காது. நம்ம க ஏ கண்களை ஏறெடுத்து பார்த்தாதான் எல்லாமே தெரியும். ஒரே ட்ராக்ல நம்ம போகக்கூடாது.
நம்ம அப்பா செய்யறாங்களே, அம்மா செய்யறாங்களே, இல்ல, நமக்குன்னு ஒரு திட்டத்தை கடவுள் வச்சிருப்பாரு. அந்த திட்டத்தை தேடி நீங்க ஓடி பாருங்க. ரெண்டாவது அந்த சமாதானத்தை தேடி போகணும். அந்த சமாதானம் நமக்கு என்ன செய்கிறதா வேதம் சொல்லுகிறது. உம்மை ஆண்டவரை உறுதியாய் பற்றி கொண்ட மனது உடையவன் உம்மையே நம்பி இருக்கிறபடினால. உதாரணத்துக்கு நான் என்னத்தான் எடுத்துக்கொள்ள முடியும்? நான் கர்த்தரை நம்பி உறுதியாய் பற்றி கொண்டேன். எத்தனையோ போராட்டங்கள் வந்தது, பிரச்சனைகள் வந்தது. ஏன்னா கண்ணுக்கு தெரியாத ஒரு தெய்வத்தை நாம் சேவிக்கிறோம் இல்லைங்களா? அநேக கேள்வி கேட்பாங்க, எங்க இருக்கிறார் உன் கடவுள்? எங்க இருக்கிறார் உன் கடவுள்? ஓ, இங்க இருக்கிறார். எனக்கு சமாதானம் கொடுத்தார் பாத்தீங்களா, அவர் தாங்க கடவுள். என்னை முடங்கி கிடந்த நான் என்னை எழச் செய்து ஓட செய்தார் பாத்தீங்களா, அவர் தாங்க கடவுள். ஏன்னா அவர் சொல்லிட்டாரு, நான் உன் சாயலா தான் இருக்கிறேன்னு. அவர் நமக்கு இருதயத்துல வாசம் செய்கிற தேவனா இருக்கிறார். ஆண்டவர் சொல்றார், உன் இருதயமே என் ஆலயம். இந்த இருதயத்தை நாம் பரிசுத்தமா வைத்து கொண்டு இருப்போமானால், நம்ம ஏதோ தவறு செய்ததுனால தான் நமக்கு அந்த சமாதானம் நம்மளை விட்டு போயிடுது. நான் இன்னைக்கு எல்லாரிடத்திலையும் தைரியமா பேசிக்கொண்டு இருக்கிறேன், எல்லாருக்கும் தைரியமா புத்தி சொல்றேன் என்றால் எனக்குள்ள எந்த ஒரு தீங்கும் இல்லை, எந்த ஒரு பாவமும் இல்லை. எல்லாரையும் தட்டி கேட்கிறேன்னா எனக்கு எனக்குள்ள எந்த பாவம் இல்லை. எனக்குள்ள பாவம் இருக்குமானால் யார் இடத்துலயும் நான் போய் பேச முடியாது. புரியுதா நான் உங்களுக்கு சொல்றது? ஆகையால தேவ பிள்ளைகளே, நமக்கு சமாதானம் இல்லை என்றால் நமக்குள்ள பாவம் இருக்கிறது என்று அர்த்தம். அந்த பாவம் போக வேண்டுமானால் வேதம் சொல்லுகிறது, என்னிடத்துல வாருங்கள், நான் வைத்திருக்கிறேனே உங்களுக்கு, நான் வந்து எல்லாவற்றையும் நான் செய்து சிலுவையில அறைந்து ரத்தம் சிந்தி மரித்து மூன்றாவது நாள் உயிரோடு எழுந்தேனே, யாருக்காக? உங்களுக்கு சமாதானத்தை கொடுப்பதற்காக. ஆண்டவர் உயிர் தெழுந்து முதலாவது பேசின வார்த்தை கூட நீ சமாதானம் உண்டாக கடவுதுன்னு தான் சொன்னார். தேவ பிள்ளைகளே, அவர் சொல்றாரு, கர்த்தரை உறுதியாய் பற்றி கொண்டு மனது உடையவன் உம்மையே நம்பி இருக்கிறபடினால, கர்த்தரையே நான் நம்பி இருக்கிறபடினால எனக்கு எப்படி சமாதானம் தராராம் தெரியுமா? வசனம் சொல்லுகிறது, அவனை பூரண சமாதானத்துடன் காத்துக்கொள்வேன். பூரணம்னா என்ன தெரியுங்களா? Full and full. என் ஜீவன் உள்ள நாட்கள் மட்டுமல்ல, என் சன்னதி சன்னதி சன்னதியா சமாதானத்தை கொடுக்க அவர் வல்லவராயிருக்கிறார். எனக்கு மாத்திரமல்ல, என் பிள்ளைகளுக்கு, என் சன்னதிகளுக்கு, பேர பிள்ளைகளுக்கு, இப்படி தலைமுறை தலைமுறையா அவர் சமாதானம் கொடுக்க தேவனாயிருக்கிறார். முதல் நமக்கு சமாதானம் தெரியாம இருந்தது, உலகத்தை நோக்கி போய் கொண்டிருந்தோம். அப்புறம் தேவன் நம்மளை அழைக்கிறார். அழைத்த உடனே அவருடைய சமாதானத்தை தேட ஓடுகிறோம். அவருக்குள்ள வந்த பிறகு நம்மளுடைய வாழ்க்கை மாறுகிறது, நம்முடைய சூழ்நிலைகள் மாறுகிறது. நமக்கு எதிராளி நினைச்சிருப்பான், இவன் சமாதானத்தை நான் கெடுத்துட்டேனே, இவன் முடங்கி உட்காருவான்னு பார்த்தனே, எந்த சமாதானத்துல இவன் ஓடிக்கொண்டிருக்கிறான்.
தேவ சமாதானம், நமக்காக மரித்த இயேசுவின் சமாதானம், நமக்காக ரத்தம் சிந்தின அவருடைய ரத்தத்தின் சமாதானம். அவர் சொன்னார் இல்லைங்களா, உலகம் கொடுக்கிற சமாதானம் அல்ல, என்னுடைய சமாதானத்தை கொடுக்கிறேன். ஹல்லேலூயா. அந்த சமாதானத்தை எடுத்துக்கொள்ளுங்க. முடங்கி உட்காராதீங்க, பயந்து உட்காராதீங்க, பயப்படாத, திகையாதே, நான் உன்னோடு இருக்கிறேன். உனக்காகத்தானே மகனே மகளே நான் வந்தேன். யாருக்காக வந்தேன்? என் பிள்ளைகள் சமாதானம் இல்லாமல் தவிக்கிறார்களே, பாவத்தில போய்கொண்டு இருக்கிறார்களே, அவர்களை நான் அழைத்து கொண்டு வர வேண்டும். வழி தப்பி போன ஆடுகளை மந்தையிலே கொண்டு வந்து சேர்ப்பதற்காக நான் வந்தேன் என்று வேதம் சொல்லப்பட்டிருக்கிறது. ஆதியில அவர் நம்ம மேல வைத்திருந்த அன்பு தூர போய்விட்டது. ஏசாயா தீர்க்கதரிசியில சொல்லப்படுகிறார், நீங்கள் செய்த பாவமே உங்களுக்கும் எனக்கும் தூரமாய் இருக்கிறது. இயேசு கிறிஸ்து கிபியில அவர் வந்ததுக்கு அப்புறம் ஆண்டவரை அறியக்கூடிய அறிவை நமக்கு கொடுத்து விட்டார். அவர் தான் தேவன் என்ற மனக்கண்களை நமக்கு திறந்து இருக்கிறார். நல்லது எது, கெட்டது எது. இன்னொரு விஷயம் நான் உங்களுக்கு சொல்ல விரும்புகிறேன். தெய்வம் என்று பார்ப்பதை விட நல்லது எது, கெட்டது எது என்பதை அவர் நமக்கு புரிய வைத்திருக்கிறார். புரிய வைத்திருக்கிறார். நல்லதை நாடி போகும்போதுதான் தெய்வத்தை பார்க்க முடியும். கெட்டதை நாடி போகும்போது கெட்டவர்களை பார்க்க முடியும். இது ரெண்டு தாங்க உலகத்துல, நல்லவன் கெட்டவன். அந்த நல்லவன் வழியில நீ போனினா நல்லவன், கெட்டவன் வழியில போனினா நீ கெட்டவன். அந்த நல்லதை தான் இந்த வேதம் நமக்கு அறுபத்தி ஆறு புஸ்தகம் சொல்லுகிறது. இந்த அறுபத்தி ஆறு புஸ்தகம் நமக்கு போதிக்கிறது. ஆதியிலிருந்து நாம் வெளிப்படுத்துகிற விசேஷ வரைக்கும் ஒரு மனிதனுக்காக பேசுகிற புஸ்தகம் எதுவென்றால் இந்த சத்திய வேதாகம். இதை படித்தால் நம் வாழ்க்கை மாறிவிடும், நம்மளுடைய எண்ணங்கள் மாறிவிடும், நம் சூழ்நிலைகள் மாறிவிடும், நாம் அடையாததை அடைய முடியும். என் வாழ்க்கை முடிந்ததுன்னு நினைத்தேன், ஆனால் எனக்கு ஆயுசு நாட்களையும் கூட்டி கொடுத்து உன்னால ஓட முடியும் என்று தேவன் அறுபதாம் வயதிலே தேவன் என்னை ஓட செய்து கொண்டிருக்கிறார். எலியாவை போஷித்து சொல்லுகிறார், எலியாவே நீ முடங்கி கிடக்காத, முடிந்தது என்று நினைக்கிறாயா? இந்தா இந்த ஆகாரத்தை சாப்பிடு, இன்னும் நீ போக வேண்டிய தூரம் வெகு தூரம். அவன் நினைச்சிட்டான் முடிஞ்சு போச்சுன்னுட்டு. நீங்க நினைக்கிறீங்களா என் வாழ்க்கை முடிஞ்சு போச்சுன்னு? இல்லை, இன்னைக்குதான் உங்க வாழ்க்கை ஆரம்பம். இப்பதான் உங்க வாழ்க்கை ஆரம்பம். தேவ சமாதானத்தை பெற்றுக் கொள்ளுங்கள். தேவ சமாதானத்தை பெற்றுக் கொள்ளுங்கள். இந்த வசனத்தை நீங்கள் தியானித்து பாருங்கள்.
நான் சொன்னேன் இல்லைங்களா, என் கஷ்டத்துல ஃபர்ஸ்ட் எனக்கு கிடைத்தது என்ன தெரியுமா? சமாதானம். ஏதோ ஒரு சமாதானம். அவரோடு நான் இணைந்தேன், அவரோடு நான் பேச ஆரம்பிச்சேன் தனியா. வேதம் சொல்லுகிறது, சிலுவையின் உபதேசம் அநேகருக்கு பைத்தியக்காரர் போல இருக்குமா. உண்மைங்க, பைத்தியம் போல அவரோடு பேச ஆரம்பித்தேன். அது ருசிக்கிறவர்களுக்கு தான் தெரியும். ஆகையால தேவ பிள்ளைகளை, எதை குறித்து கவலைப்படாதீர்கள். யார் உங்களை உதவாதவன் சொன்னாலும் கவலைப்படாதீங்க. நீ எதுக்குமே லாக்கி இல்லைன்னு சொல்றாங்களா, கவலைப்படாதீங்க. கர்த்தர் உங்களை எடுத்து ஒரு நாள்ல ஒரு நாள் உங்களை உயர்த்துவார். அநேக ஜாதிகள் மத்தியில உங்களை உயர்த்தப்படுவார். நீ ஏன்னா நீ கர்த்தரை உறுதியாய் பற்றி கொண்டிருக்கிற இல்லையா? உறுதியாய் பற்றி கொண்ட மனது உடையவன் உம்மையே நம்பி இருக்கிறபடினாலே அவர் பூரண சமாதானத்தை கொடுப்பார். கொஞ்சம் கூட ஒரு பால் எப்படி இருக்குங்க, அது போல நமக்கு ஒரு பால் ஃபுல் அண்ட் ஃபுல் எப்படி இருக்கு, அப்படி ஒரு சமாதானத்தை கொடுக்க நாம் தேவன் வல்லவராயிருக்கிறார். சோர்ந்து போகாதீங்க, ஓடுங்க. உங்க நா-, உங்க ஓ-, உங்க நாட்கள் வெகு நாட்கள் இருக்கிறது. நீங்க சாதிக்கிறது அநேக காரியங்கள் இருக்கிறது. இந்த வயதுல அறுபது வயதுல நான் சாதிக்கிறேன்னா நீங்க முப்பதோ இருபதோ நாற்பதோ இன்னும் நீங்க சாதிக்க எவ்வளவு ஓடணும் கொஞ்சம் யோசிச்சு பாருங்களேன். உங்களுக்கென்று கர்த்தர் ஒரு வழிவாசல்களை திறந்து வைத்திருக்கிறார். தேவ பிள்ளைகளே, வாலிபர் பிள்ளைகளே, முடங்கி உட்காராதீங்க, ஓடுங்க, ஓடுங்க. உங்களுக்காக நீங்க ஓடுங்க. தேவனுடைய வார்த்தையை எடுத்து, எடுத்துக்கொண்டு ஓடுங்க. நிச்சயமா உங்க வாழ்க்கையை வெற்றி நிச்சயம் உண்டு. சொல்லிட்டாரு, உங்களுக்கு நிச்சயமா சமாதானத்தை கொடுப்பேன். ஹல்லேலூயா. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.